Hi 10th standard students, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 10th standard science half day தான் டைம் இருக்குது, நாளைக்கு எக்ஸாம்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக்கே பண்ண மாட்டேன், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஓகே, டன்னு. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா என்னது, அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கு பார்த்துருவோம். கம்பல்சரி கொஸ்டின்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கெமிஸ்ட்ரியில் கம்பல்சரி கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. என்னென்ன அப்படின்றத ஆன்சர் கீயோட இருக்கு பார்த்துக்காங்க. அந்த அட்டவணையிலேருந்து கேட்பாங்க. தனிமங்கள், ஒப்பு, அசைவரை அப்படின்றத இப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டவணை 7.3 என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேயா? ஓகே, அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு இதில் உங்களுக்கு இப்போ லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, ஏன்னா அது பப்ளிக் வியூவில் இருக்குது. உங்களுக்கு லெசன்ஸ் இருக்கிறத நீங்கள் லைட்டாக ஒரு ஸ்லாட்டை போட்டு ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டன். ஏன்னா இதில் நிறையா இருக்கும். உங்களுக்கு இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் லைட்டாக, ஏன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா சும்மா நம்ம ஃபுல் மார்க்ஸ் சென்டம் ஸ்கோர் பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் உங்களுக்கு எல்லாமே நான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு இப்போ இருக்கிற லெசன்ஸ் என்ன இருக்குதோ அந்த லெசன்ஸை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? டன். இது அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். அப்படியே ஃபிசிக்ஸும் பார்த்துருவோம். ஓகே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா அப்படியே கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் அப்படியே செக் பண்ணிடுவோம். போதும், இவ்வளோ என்ன இது படித்தாலே போதுமானது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபிசிக்ஸில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, இம்பார்ட்டன்ஸ், அந்த கம்பல்சரி கொஸ்டின்ஸ்லாம் தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸு என்னென்னலாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெசன் அந்த ஒளியியல் அப்படின்றது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்ப வெளியியல் அப்படின்றது, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, ஈஸியான. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஃபார்முலாஸ் வச்சு எழுதுறது, இந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகேவா? டன். நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் மீடியத்துக்கானது final minute questions, most expected questions. இதையும் ஒரு டைம் ஒரு ஃபைனல் ஸ்லாட்டாக டிஃப்ரென்ஸ் பிட்வீனாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்குலாம் தெரியுமா அப்படின்றத ஒரு ஃபைனல் மினிட்டாக ஒரு ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இது எல்லாமே கலந்துருக்கும். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே கலந்துருக்கும். 30லேருந்து 37 வரைக்கும் பாருங்கள். அப்படியே 37 அப்படியே 38லேருந்து 45 வரைக்கும் செக் பண்ணிட்டு அப்படியே இங்கேருந்து 46லேருந்து அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஓகேவா? டன். நெக்ஸ்ட்டு அப்படியே இதில் பார்த்துட்டிங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன்.
7 மார்க் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. 1லேருந்து 8 வரைக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா 9, 10. அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா 11, அப்புறம் 12லேருந்து 16 வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. 17லேருந்து. ஓகே, இப்போது என்னென்ன இந்த டயக்ராம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோமா? இதெல்லாம் முக்கியமான டயக்ராம்ஸு. இந்த டயக்ராம்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ இருக்கிற லெசன்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிற லெசன்ஸில் இருக்கிற டயக்ராம்ஸ் எல்லாம் லைட்டாக என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஃபோட்டோ பார்த்தா தெரிஞ்சிடும்ல, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்லாம் என்ன, ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால் அது ஒரு ஃபைனல் ஸ்லாட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகேப்பா, வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. நல்லா இது ரிவைஸ் பண்ணாலே போதுமானது, நல்ல மார்க் எடுத்துடலாம். Thank you.